நீங்க போங்க அவனை பத்தி அதை இனி விசாரிக்கிறது அவங்க ஆத்தாக்காரிக்கு தெரிஞ்சது கையில கொள்ளி கட்டையோட வந்துருவா யாருங்க அது நான் ஒண்ணு கேக்கலீங்க என்னாச்சுங்க தபால்காரரே என்ன பார்த்து தலதறிக்க ஓடுறாரு அவர் ஓடுறது இருக்கட்டும் நீ எதுக்கு நேத்துல கையில கொள்ளி கட்டையோட வந்த வாசல்ல ஒரு கரையா முத்து அசிங்கமா இருக்கு அதுக்கு வக்கி எடுத்துட்டு வந்தேன் அதானே பார்த்தேன் போஸ்ட்மேன் உன் பையன் கலர்களா போட்டோ எடுத்து வச்சிருக்கானே என்ன ஏதுன்னு கொல்லிக்கட்டையோட ஆமா தோற என்ன பண்ணிட்டு இருக்காரு குளிச்சிட்டு இருக்கா இப்ப ரெடியாகி வந்துரும் ஆஹ் அவர் ரெடியாய் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆகாரமா ஆமாங்க குழந்தை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்

இது வருகன்னு வெய்ய காலம் ஊருக்குள்ள அங்கங்க அம்ம போட்டு ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வெட்டு கொடுத்துறேன் என்ன ஏண்ட செம்புலி எங்கடா பேருந்து இவ்வளவு நேரம் வர வழ மணியக்கார புடிச்சுட்டாராத்தா ஆமா நேத்து வந்து மணியக்கார குய்ய முறையான கத்திட்டு போறாரு அவர் விட்டு நாய நீ கடிச்சிட்டியாம ஏண்டா அது என்ன கடிச்சது ஆனாலும் நானும் திருப்பி கடிச்சு வச்சேன் சரி சரி இந்தா இதுல சாத்துக்குடி சூசு தக்காளி பழம் எல்லாம் வச்சிருக்கேன் மணி நேரத்துக்கு ஒருத்தர ஏதாவது எடுத்து கொடுத்துட்டே இருக்க நீ வாயில பட்டுக்காத இல்ல இல்ல புலி மாட்டிட்டு இருக்க வெளிய வர மாட்டேங்குது வெளியில எடுத்து விட்டா போகுது மோட்டர் சைக்கிள் அவர் கூட சரி சரி உட்காந்தா மரியாதை இருக்காது வராதா வராத என்ன

வணக்கம் வணக்கம் ஏன்னு இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா ஆமாங்க

அந்த பக்கம் உட்கார இங்க பட மாட்டாங்க அங்க பாரு உட்கார சொன்னா கேளுங்க இந்நேரத்துல என்னத்துக்கு அவங்ககிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு பாவம் என் பிள்ளை படம் முடிஞ்சு ஒரு மணிக்கா ரெண்டு மணிக்கா ஆசதியா வருவான் ஆமா ஆமா

சொன்னா கேளுங்க இந்நேரத்துல சண்டை கட்டி என் புள்ள கோச்சுக்கிட்டு சாப்பிடாம தூங்கிடுவாங்க உன் பையன் ஊரு புடவ போயிட்டு இருக்கான் அத பத்தி உனக்கு கவலை இல்ல ஒருவேளை சோத்துக்க எங்க சொன்னா கேளுங்க சொல்லுங்க நம்ம மோட்டர் பைக்கில் அந்த புடுபுடு சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு அந்த ராக்கெட் சைலன்ஸ் ஒன்னு இருக்கா அத வாங்கி மாட்டோம்னா சத்தம் பிரமாமா கேட்கும் அது மட்டும் இல்ல அப்புறம் அந்த டாங்கி யாரனோ கழுதா என்னமோ சொன்னாங்க அத கூட அவசியம் வாங்கி மாட்டிருந்தா ஆமா அத மாட்டி அடிச்சோன்னு வைங்க ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பையன் வரானு ஐயன் வில வளர்த்து நடுநடு நிக்க மாட்டாரே என்ன சொல்றீங்க ஏண்டா இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வரியே

என்னாச்சு என்ன சொல்லுங்க பாத்துட்டு போயிடலாம் போய் வைத்திய கூட்டிடுறாங்க வேண்டாம் வேண்டாம் வைத்தியர் வர்றதுக்கு நேரம் வைத்தியத்தை போயிடலாம் போயிடலாங்க